எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தஞ்சாவூர்ல கிரிவலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரச புரசலா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, பெரிய கோயிலில் இப்போல்லாம் கிரிவலம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கொரோனாவுக்கு முன்னாடி போனாங்க, இப்போ கொரோனாவுக்கு பிறகு இது மூணாவது பௌர்ணமி. சரி, எதா இருந்தாலும் சரி இன்னைக்கு எடுத்து உங்கள்கிட்ட காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பிட்டேன். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆயிட்டு, செருப்பையும் வண்டியிலேயே போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பெரிய கோயிலையும் பற்றி சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு டீட்டெயில் தெரியாது. ஆ என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருக்கு கொஞ்சம் நிறைய தெரியும். அவர் வர சொன்னால் மணி ஏழாச்சு. ரொம்ப கரெக்டாக இருப்பார் சார். வாங்க சார், கரெக்டாக இருக்கீங்க சார், கலக்கிட்டீங்க சார். வாங்க சார், வாங்க சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அப்படியே ஏழு மணினா ஏழு மணிக்கு சரியாக வர்றீங்க சார். சரி சார். சார் நான் செப்பலை வண்டியிலேயே போட்டேன், இங்கே அப்படியே போடுங்களேன் சார். இங்கே என்ன சார் பாதுகாக்கிறதுக்கு பையெல்லாம் போட்டு செருப்பெல்லாம் வாங்குறாங்க சார்.
எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் இங்கேயே போட்டுருவோம்.
Right sir. அப்படி இங்கே வந்தீங்கன்னா பிள்ளையார் என்ன சார் என்ன கூட்டமாக இருக்கு.
ஆமாம், இங்கே இதுதான் அந்த கிரிவலம் தொடங்குது.
ஒன்று செய்வோம் சார், கோயிலில் ஒரு சின்ன ரவுண்டு சார் நம்ம போனோம்னா நம்மளுடைய மக்களுக்கும் உதவியாக இருக்கும் சார். உள்ளே போமா சார்?
கண்டிப்பாக போவோம்.
Right sir. இது என்ன சார் மூணு கோபுரம் தானே சார் இது? முதல்ல ஒன்று சின்னதாக இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது மூணு கோபுரம்னு சொல்ல முடியாது. முதல்ல இருக்கிறது நுழைவாயில்.
நுழைவாயில்.
அது வந்து க மராட்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு நுழைவாயில், அது என்ட்ரன்ஸ்னு சொல்லிக்கலாம்.
ரைட் சார், right sir.
அடுத்தது கேரளாந்தகன் கோபுரம்னு பேர். ஆமாம் ஆமாம், அந்த கேரளாந்தகன் கோபுரம்.
கேரளாந்தகன் நல்லா இருக்கு சார், பேரே ரொம்ப நல்லா இருக்கு. Right sir.
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜராஜன் கோபுரம். இது ரெண்டு தான் கோபுரம் அதில் இருக்குது.
Oh right sir, right sir.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த கேரளாந்தகன் தாண்டினோன்னு தான் அந்த அந்த இடத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கார் சார். அதுலேருந்து ஒரு நூறு அடியில் ஆரம்பிக்கும், நடுவில் ஒரு ஐம்பது அடியில இருந்து அந்த ஏதோ விமானத்தை கொஞ்சம் பார்க்க சொன்னாங்க சார். அந்த கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்களேன் சார்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து கரெக்டாக கேரளாந்தகன் நுழைவாயில் நுழைஞ்சதுக்கப்புறம் அந்த சரியாக ஒரு நடு பாதியில் அந்த நூறு அடி.
சரி சார். ஆமாம் சார், ஏதோ தெரியுது சார், சிவசிவான்னு அப்படியே சிவப்பு கலரில் நியான் தெரியுது சார்.
ஆமாம், தெரியுதா?
சரி,
உள்ளுக்குள்ளே இருக்க விமானம் உங்களுக்கு தெரியுதா?
விமானம் மேலே தெரியல சார், ஆனால் ஒரு பெருசாக ஒரு அகலமாக, ஏன்னா லைட்டு வேற, மழை பெஞ்சு விட்டது, கொஞ்சம் பனியாக இருக்குது சார் எனக்கு.
அதுதாங்க இந்த கோயிலுடைய சிறப்பே.
ஓ, அந்த சிறப்பே இதானா?
என்ன,
ரைட் சார். நீங்கள் அது என்ன தெரியுதுன்னு சொல்கிறீங்க சார்?
அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மலை மாதிரியான வடிவத்தில் இருக்கும் பாருங்க, நல்லா பாருங்க.
ஓ சார், நான் அதை கொஞ்சம் எடிட்டர்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டிட சொல்கிறேன் சார். சார் எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது சார். இதை நான் காலையிலெல்லாம் பார்த்தேன் சார், எல்லா இடத்துலையுமே போர்டு வச்சுருக்காங்க தஞ்சாவூரில், திரு தென் கைலாய வலம் அப்படின்னு சொல்லி சார்.
அதுதாங்க இந்த சிறப்பே. அதான்.
ஸோ இந்த சிறப்பை இதான்றீங்க.
ஆமாம், அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு மலையையே உருவாக்கி அதை வந்து இந்த ராஜராஜன் எழுப்புனாங்கிறது தான் அதனுடைய சிறப்பு.
ஆ ஆமாம் சார். இதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா ஒரு பெரிய மலை கோபுரத்தில் இவ்வளோ நாளாக நான் கவனிச்சதில்லை சார். அதை இன்னொன்று சொல்லுவாங்க சார், அது விமானம்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம், அதுதான் இந்த மாமன்னன் ராஜராஜனுடைய சிறப்பு.
மற்ற கோயிலெல்லாம் முதல் கோபுரம் தானே சார் பெருசாக இருக்கும்.
மற்ற கோயில்கள் எல்லாம் அதற்கு முன் கட்டினவனும் சரி பின் கட்டினவனும் கோபுரங்கள் அது உயரமாக இருக்கும். ஆனால் மாமன்னன் என்ன நினைத்தானாக்க, அந்த கர்ப்பகிரகத்துக்கு மேலே இருக்கக்கூடியதை மிகப்பெரிய ஒரு விமானத்தை எழுப்பணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இரநூத்தி பதினாறு அடி விமானத்தை.
ஏ அப்பா, இருநூத்தி பதினாறு அடி.
ஆமாம் ஆமாம்
ஏப்பா, அந்த கற்ப கிரகம் அந்த வார்த்தை சொல்றப்ப நல்லா இருக்கு சார். அந்த சிவலிங்கம் அவ்வளோ பெருசா இருக்கும்ல சார் உள்ள போய் பார்த்தா. சார் என்ன கூட்டம் சார்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க எவ்வளோ நேரம் சார் ஆகும் சாமி பார்க்கறதுக்கு?
இதில் வந்து நம்ம இதில் சாமி பார்க்குறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. உள்ளே போனோடனே ரெண்டு பக்கம் போகிறதுனால அதிகமாக ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்துக்குள்ள கண்டிப்பாக.
ஆனா சார் இப்பெல்லாம் ரொம்ப கூட்டமாயிட்டா சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் எண்ணிலடங்கா கூட்டமாயிட்டு இருக்கு.
இல்லை சார், ராத்திரி ஏழு மணி மழை வேற நீங்க ஹெவியா பெஞ்சிருக்கு, அதனால யோசிச்சேன் சார்.
இன்னைக்கு பௌர்ணமி, எல்லாருக்கும் தஞ்சாவூரில் உள்ளவங்களும் சரி வெளியூருக்கும் சரி இங்கே ஒரு நம்ம கோயில் பெரிய கோயிலுக்கு போய் நம்ம மனநிறைவோடு வருவோம்னு வர்றாங்க.
ஓ, எப்படியே அந்த தண்ணிக்குள்ள அந்த கோபுரத்தை பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா சார்?
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
Right sir. தலை மேல ஒரு அப்படிதான் எனக்கு வருது, கோச்சிக்காதீங்க சார். அந்த வெயிட்டா இருக்கும்ல சார், அது எத்தனை டன்னு சார் இருக்கும்?
அதாவது எண்பது டன்னுன்னு சொல்லுவாங்க, நூற்றி நாற்பது டன்னுன்னு சொல்லுவாங்க.
ஆ
யார் எடை போட்டு பார்த்தா?
ஆமா சார், யாரும் எடை போட்டிருக்க முடியாதுல்ல சார்.
அதனால் அறிஞர்கள் சொல்லக்கூடியதை நம்ம சொல்கிறோம்.
ம்
ஆனால் எங்குமே மாமன்னன் ராஜராஜன் நான் இப்படி தான் இப்படிப்பட்ட கல்லை வச்சு கட்டினேன், இப்படி வெயிட்டாக வச்சு கட்டினேன் அப்படின்னு எங்கேயுமே சொல்லாதனால
சார், கல்வெட்டுல எங்கேயாவது எத்தனை வருஷத்துல கட்டினாருன்னு இருக்கா சார்?
அது இருக்குது.
ஆ
அதாவது அப்புறம் ஆறு ஆண்டு காலத்தில் இந்த வந்து கோயிலை நிர்மாணித்ததாக இருக்குது. ஆயிரத்தி நாலில் ஆரம்பித்து ஆயிரத்தி பத்தில் முடித்ததாக இருக்குது.
அப்பனா கிட்டத்தட்ட இப்ப எத்தனை வருஷம் சார் ஆயிடுச்சு கட்டி?
ஆறு வருஷத்தில் இந்த பெரிய மிகப்பெரிய விமானத்தை கட்டளையே அவன் கட்டியிருக்கான்.
ஆறு வருஷத்துல கோயில் கட்டிட்டாங்க சார். கோயில் கட்டி எத்தனை வருஷம் சார் ஆச்சு?
கோயில் கட்டி இப்போ பாருங்க ஆயிரத்தி பதினாலு வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாறை இருக்கு, அங்கே போய் சிற்பி செதுக்கிறான்.
ஆமா சார், தஞ்சாவூர்ல மழையே இல்லையே சார்.
ஆனால் தஞ்சாவூரில் பாறையே இல்லைங்க. ஆமாம், அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. மலை
எங்க இருந்து தான் இந்த பாறையெல்லாம் எடுத்துட்டு வந்தார் சார் ராஜராஜ சோழன்?
ராஜராஜ சோழன் இந்த மூணு இடங்கள் சொல்லுவாங்க, புதுக்கோட்டை, நார்த்தாமலை, ஸ்ரீரங்கம்னு சொல்லுவாங்க.
அங்கிருந்து யானையை வச்சே உருட்டிட்டு வந்திருக்காரு.
யானையை வச்சு கொண்டாரா இல்லை தண்ணியில் கொண்டு வந்தாரா யாருக்குங்க தெரியும்?
ஓ,
ராஜராஜன் செஞ்சது ராஜராஜனுக்கு தான் தெரியும்.
ரொம்ப சிறப்பு சார். சார் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அன்னைக்கு கோயிலுக்குள்ள அந்த கூட்டத்தை பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்கு சார். வாங்க சார், அப்படி லேட் ஆகிட்டு திருப்பி அதே பிள்ளையார் இடத்துக்கு வந்துட்டோம். இதுலேருந்து ஆரம்பிச்சா நம்ம எவ்வளோ நேரம் சார் ஆகும் நம்ம இந்த கிரிவலம் முடிக்க?
இப்போ நம்ம பேசிக்கிட்டே போனால் நம்ம ஒரு முப்பது நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.
முப்பது நிமிஷம் அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ வாய்ப்பே இல்லை.
வேற ரொம்ப நேரம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது என்ன சார் நடமாடும் மருத்துவமனையே நிற்கிது,
நடமாடும் மருத்துவமனை மட்டுமா இருக்குது, இன்னும் எல்லா வசதியும் நம்மளுடைய அரசு பண்ணி கொடுத்துருக்காங்க.
காவல்துறையும்
காவல்துறை இருக்கிறாங்க, அதாவது மாநகராட்சியிலேருந்து டாய்லெட் வசதி கொடுத்துருக்காங்க, தண்ணி வசதி செஞ்சுருக்காங்க.
சார். அப்படின்னா வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு சின்ன பயம் கூட தேவையே கிடையாது.
எதுவுமே தேவையில்லைங்க, எல்லா ஏற்பாடுமே அரசு சிறப்பாக செய்திருக்காங்க.
இது எவ்வளோ நேரம் ஆரம்பிச்சு எவ்வளோ நேரம் இது நம்ம பௌர்ணமி போகலாம் சார் கிரிவலம்?
இப்போ ஆறு மணிக்கு ஆரம்பிச்சதுங்க, நம்ம ஏழு மணிக்கு வந்தோம்.
சரி,
இதுலேருந்து நாளை காலம்புற ஆறு மணி வரலும் போகலாங்க.
போகலாம். அது வரைக்கும் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படியே இருக்கும்.
போகலாம் போகலாம். கண்டிப்பாக இருக்கும்.
Right sir. இது கோட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு என்னமோ அகழி எல்லாம் பார்க்குறப்ப அப்படிதான் தோணுது. இந்த சவுற்றினுடைய உயரம் எவ்வளோ சார் இருக்கும்?
இந்த கோட்டை கோட்டை சுவர்னு சொல்லுங்க.
ஆ கோட்டை சுவர்.
அந்த கோ ஆமாம், அந்த கோட்டை சுவர்.
ஆ நல்லா இருக்கு சார் வார்த்தை.
ஆமாம், அந்த கோட்டை சுவர் சுமார் இருபத்தி ஏழு அடி உயரங்க.
கட்டியிருப்பார். நல்லா அகலமா இருக்கு சார் பார்த்தாலே.
ஆமாம் ஆமாம். அந்த கோட்டையோட அகலமும் கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேலே இருக்குங்க. ஒரு இருபது அடிக்கு மேலே அதுக்குள்ளேயே வந்து ஆம் ஆமாம் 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 ஆமாம்
ஓ, இருபது அடி அகலம், உயரம் இருபத்தேழு அடி. Right sir. ஏ அப்பா சார், இது என்ன சார் இந்த ஆறு நல்லா இந்த சத்தம் தான் கேக்குது ஜிலு ஜிலு ஜிலுன்னு. இது ஆறா இது கால்வாய்ன்னு சொல்றாங்களே, இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஆமாங்க. இது வந்து கல்லணை கால்வாய்ன்னு சொல்லுவாங்க, கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க.
இது ராஜராஜ சோழன் கட்டினாரா சார்?
இல்லை, ராஜராஜன் காலத்தில் இந்த கோயிலை சுற்றி ஒரு கோட்டை சுவரும் அகழியும் இருந்திருக்கு.
அகழிதான் இருந்துச்சு. சரி, இந்த ஆறு எப்போ வந்துச்சு சார்?
ஆமாம். இது ஆங்கிலேயர் காலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தென்பகுதிக்கு தண்ணி கொண்டு போகணும் விவசாயத்துக்கு.
ஓ, பிரிட்டிஷ் காலத்துல தான் இது வந்துச்சா?
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா ஆழமா கட்டியிருக்காங்க சார்.
ஆழம் வந்து அகழியுடைய ஆழம். ஓ ஆமாம், அகழி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது அடி.
ஓ, நல்லா தண்ணி போறப்ப அப்படியே பார்க்குறப்ப அப்படியே நல்லா இருக்கு சார்.
ம்.
Right sir. அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்களேன் சார், என்ன கூட்டம் பாருங்க சார், அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க சார். இப்போ சின்ன பிள்ளைங்க இந்த பாருங்களேன் சார், இந்த அப்பா கையை பிடிச்சிட்டு அந்த புள்ள போறதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஆசையா இருக்கு. இளைஞர்களும் இப்போ ரொம்ப ஈடுபாடு ஆயிட்டாங்களே.
ஆமாங்க, தஞ்சாவூருக்கு இந்த கிரிவலம் ஒரு திருவிழா.
அப்போனா நமக்கு இனிமே மாசம் மாசம் திருவிழாவா சார்?
ஆமாங்க, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் வந்து கூடி மகிழக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா இன்னைக்கு நல்ல நல்ல நிறைய பேர் வராங்க.
ஆமாம் சார், எனக்கே இன்னைக்கு ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கு சார். இவ்வளோ மக்களை பார்த்து இந்த அப்படியே பௌர்ணமி மேலே பாருங்க சார், இந்த அப்படியே இந்த மழை இந்த தண்ணியில் உண்மையிலே எனக்கே சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அதான். ஆ
நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு ஆசையா இருக்கு சார்.
ரொம்ப சிறப்பு. ரொம்ப நானும் கிரிவலம் வந்திருக்கேன். இப்போ மூணாவது உங்களோட வரும்போது எனக்கும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக தெரியுதா.
அதை அடுத்த தடவை இன்னும் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டோட நிறைய பேரோட வரணும் போல தான் எனக்கு ஆசையா இருக்கு. இன்னும் கூட்டமாயிடணும் தான் சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ நம்ம போகிற மாதிரி நம்ம ஈஸியாக போயிட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் நான் ஒரு அஞ்சு எல்லாம் நம்ம வர்றதுக்கே எப்போ எந்த டயத்துக்கு போகணும்னு யோசனை பண்ணி வரணும்.
ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஓ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போலாமா ரெண்டு மணிக்கு போலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துருங்கிறீங்க சார்.
வரல போகலாமா? வந்துடும் வந்துடும் வந்துடும்.
தங்குறதுக்கெல்லாம் வசதி இருக்கா சார் இப்ப தஞ்சாவூர்ல?
அது தஞ்சாவூரில் சுற்றுலாங்கிறது ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
Right sir.
நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க.
எத்தனை லாட்ஜஸ் இருக்கும் சார்?
ஆ கிட்ட அது வந்து நூற்றம்பது இரநூறு லாட்ஜுக்கு மேலே இருக்குங்க.
இந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு அப்புறமே நிறைய வந்துருச்சு. புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட எல்லாம் நிறைய சுத்தி வந்துருச்சு சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நமக்கு ஆமாம் ஆமாம்.
அப்பார்ட்மெண்ட் ஹோட்டல்லாம் வந்துருச்சு சார்.
புது பஸ் ஸ்டாண்டு அங்கே போனதுனால அங்கேயும் வ வளர்ச்சி இருக்குது, ஏற்கனவே வளர்ச்சி இருக்கு.
சார் ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் தங்குற இடம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க சார்.
நூறுரூவாய்க்கே இருக்குங்க. எதுக்கு ஐநூறுரூவா போகிறீங்க?
ஓ,
நீங்கள் வந்தீங்கன்னா நூறுரூவா கொடுத்துட்டு அந்த ஹாஸ்டலில் போய் குளிச்சுட்டு போய் அந்த அளவுக்கு வசதி இல்லாமே இருக்குது.
குளிச்சுட்டு அது மாதிரி. ஆமா சார், அந்த சத்யா ஸ்டேடியத்திட்ட யூத் ஹாஸ்டல்னு சொல்லுவாங்களே,
ஆமாம் ஆமாம். அங்கே வெறும் நூற்றி இருபது ரூபா தான்.
அவ்வளவுதான்.
அதில் கொடுத்துட்டு பக்கத்துலேயே கோயில் பக்கத்துலேயே வேறு இருக்குது, நடந்தே வந்துடலாம்.
ஆமா சார், நடந்தே வந்துடலாம் சார்.
வந்து குளிச்சுட்டு பார்த்துட்டா நீங்கள் பாட்டு அழ அழகாக போகலாமே.
சார் ரயில்வே ஸ்டேஷனும் இப்போ நல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெயினும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை சார்?
ஆமாம் ஆமாம். நம்ம ட்ரெயினே தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஃப்ளைட்டே சீக்கிரம் வரப்போகுது.
ஓ, அதனால பௌர்ணமி அடுத்தடுத்த பௌர்ணமிக்கு ஃப்ளைட்ல வருவாங்கங்கிறீங்க தஞ்சாவூருக்கு.
ஆமாம், அதை தான் நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஆறு மாதத்தில் ஃப்ளைட்டே வந்துடும்.
என்ன சார் காவல்துறை இந்த பொண்ணு இவ்வளோ ஸ்டாண்டர்டிஸ் வச்சு கேப்பு போட்டு நிக்கிறத பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு சார். ராத்திரி பூரா நிக்குமா சார் இந்த புள்ள? ஆனா சந்தோஷமா நிக்குது பாத்தீங்களா சார்? இது என்ன சார் இப்போ திரும்பினோன்னா ரோடு வந்துருச்சு சார். இது வரைக்கும் நம்ம கோட்டை சுவரில் தானே சார் வந்தோம்.
ஆமாம், இந்த ஒரு இடம் மட்டும் நமக்கு ரோடு வர்றதுக்கு காரணம் அது ஏற்கனவே அகழியாக இருந்துச்சு. இது இப்போ வளர்ச்சின்னு வரும்பொழுது ஒவ்வொன்றும் மாறும் பொழுது அது அது
மாறும்போது சார் இதுக்குள்ளதான் இந்த சிவகங்கை பூங்காக்குள்ள போவாங்களா சார்?
ஆமாம் ஆமாம், இதுக்குள்ளே தான் அந்த கோட்டை சுவர். அதாவது பெரிய கோயிலை சுற்றி ஒரு கோட்டை சுவர் இருக்குது. அந்த கோட்டை சுவரில் பெரிய கோயில் இருக்குது, சிவகங்கை குளமும் இருக்குது.
ராஜராஜனை பத்தி ஒன்று சொல்றப்ப அந்த நீர் வளத்தை வந்து சரியா பயன்படுத்தியிருப்பாரு.
நீர் மேலாண்மைங்கிறது நீர்.
ஓ, அது பேர் நீர் மேலாண்மை
ஆமாங்க, நீர் மேலாண்மையாக இருக்கலாம், அல்லது வந்து நிர்வாக மேலாண்மையாக இருக்கலாம், அல்லது வந்து கோயில் நிர்வாகமாக இருக்கலாம். எது எல்லாருமே மாமன்னன் ராஜர காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குங்க.
சார். அது அந்த கோயிலுக்கு வருமானத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரா சார்?
கோயில் வருமானத்துக்கு யார் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்திருக்காரு. அறிஞர்கள்லாம் பல விதமான தகவல்களை பாருங்க. இப்போ சதய விழா நினைச்சு நீங்கள் வரலையா?
ஆ,
அந்த சதய விழால மாமன்னன் என்னென்னலாம் சாதனை செய்தாங்களோ எல்லாமே சொன்னாங்களே.
இங்கே தான் சார் அவர் சிலை வரும். அப்படி திரும்பிட்டோம் சார். கிட்டத்தட்ட நம்ம ரோட்லேருந்து அவரை பார்க்கலாம் சார், ராஜராஜ சிலை.
ஆமாம், இது ராஜ ராஜராஜனுடைய சிலை. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க இங்கே தான் இருக்குன்னு. ராஜராஜன் உள்ளேயே இருக்கார், உள்ளேயே இருக்காரு.
ஓ,
அவருக்கு ரெண்டு சிலை இருக்கு. லோகமாதேவியோட ஒரு சிலை இருக்கு, தனியாக ஒரு சிலை இருக்கு.
right sir,
அதான் அதாவது மகா மண்டபத்திலே வச்சிருக்காங்க. அதையும் நம்ம போய் பார்க்கணும்.
right sir, right sir.
ஆமாம்,
அப்போனா பெரிய கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ செய்திகள் இருக்கு சார்
பெரிய கோயிலை பற்றி நிறைய செய்திகள் இருக்குங்க. உங்களுக்கு கட்டிடக்கலையா, சிற்பக்கலையா, ஓவியக்கலையா, கல்வெட்டுக்கலையா, அல்ல ரிச்சுவலா இருந்தாலும்
எல்லாத்துக்கும். அதனால தான் சார் இந்த ஃபாரினர்லாம் கூட இப்போ பார்த்தேன் சார், நான் வர்ற வழியில கூட பார்த்தேன், நிறைய பேர் வந்து கைடு வச்சு தான் சார் பார்க்குறாங்க.
ம் அதாவது கைடு வச்சுட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் கொஞ்சம்தான்.
கொஞ்சம் தான், ஒரு மாசத்துக்கு தகவல் இருக்கு.
ஒரு மாதம் இல்லை, நீங்கள் வர்ற தரப்பெல்லாம் தகவல் இருக்கும்.
Right sir, right sir.
எத்தனை தடவை நீங்கள் வந்தீங்கனாலும் இந்த கோயில் உங்களுக்கு புது தகவல்.
புதுசாக தான் இருக்கும். நல்ல நல்ல வார்த்தை சார். சார் பொங்கல் வாசனை வந்துருச்சு சார்.
ஆமாம்,
என்ன சார் இவ்வளோ கியூவாக இருக்கே, கியூவில் நின்றுடுவோம் சார்.
கண்டிப்பாக வாங்க. உங்க உங்களோட
சார் ஆனால் ஒன்று சார், இந்த கோயிலில் இந்த சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், அந்த புளியோதரை சாப்பிட்றது ஒரு பெரிய சந்தோஷம் தானே சார்.
உண்மைதாங்க. அது வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்டு உள்ளன்போட கொடுக்குறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க.
Right sir.
அதை வாங்கி சாப்பிடும்போது நம்ம
தண்ணி பாட்டில்லாம் பெரிய பெரிய வேனில் வச்சு கொடுக்குறாங்க சார். சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு அப்படியே அது நடக்கிறப்ப இந்த பௌர்ணமி, இந்த இந்த மழை முடிஞ்சு அந்த ஜிலு ஜிலு ஜிலுன்னு சார், இந்த அனுபவம் ஒரு பெரிய விஷயம் தானே சார்.
ரொம்ப ரொம்ப அதுவும் இல்லாமல் உங்கள் பேச்சு இருக்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோட நான் வந்து இந்த பௌர்ணமி பாருங்கள், வெளிச்சம். அதாவது பௌர்ணமியில் வந்து நம்ம நடக்கும் பொழுது,
சார் இந்த அம்மாலாம் நைட்டில் அப்படியே இந்த சக்கரை பொங்கலை எல்லாரும் எல்லாம் வயசு பாருங்க சார், ஒருத்தங்களுக்கு எழுபது இருக்குது, ஒரு பிள்ளைக்கு அஞ்சு வயசு இருக்குது, அப்படியே கலந்து கட்டி இல்லாட்டி இதை மாதம் மாதம் அனுபவிக்கலாம்ல சார் நம்ம இனிமே.
ஆமாம், அதுதானேங்க இந்த திரு சிறப்பு.
ஆ
நம்ம வந்து இந்த தஞ்சாவூரில் இந்த திருவிழாவில் எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுமே நல்லா சிறப்பாக இருக்கும்.
Right sir. அதே மாதிரி இது ரெண்டு செய்தி சொல்லிடுவோம் சார். இந்த கல்லணை கால்வாய்க்கு பக்கத்தில் சார் ராஜாளி பூங்கான்னு ஒன்று இருக்கான். அந்த பறவைகள்லாம் வந்து நம்ம மேலேயே உட்காரும் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆமாம், அது வந்து வெளிநாட்டிலேருந்து வர ப- பறவைகள் எல்லாத்துக்குமே.
வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right sir.
அதுக்கெல்லாம் வந்து உரிமம் பெற்று அவங்க வச்சுருக்காங்க.
அதை
நல்லா சிறப்பாக செய்கிறாங்க.
அது நம்ம மேலேயே வந்து உட்காரும்.
நம்மளோடயே இருக்கும், நம்ம கு- நம்ம பழகும், நம்ம என்ன வேணாலும் அவ்வளோ அந்த
பிள்ளைங்களோட வந்து அது பயங்கர சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரைட் சார். பின்னாடி ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருந்துச்சு, இப்போ இதை என்ன சார் பண்ணியிருக்காங்க?
அது இந்த பழைய கலெக்டர் ஆஃபீஸை ஒரு அருங்காட்சியகமாக தஞ்சாவூருடைய சிறப்பு.
மியூசியமா?
ஆமாம், தஞ்சாவூருடைய சிறப்புகள்லாம் அங்கே போனால் பார்க்கலாங்க.
Right sir. Right right sir. அந்த சிவகங்கை பூங்கால ஒரு ட்ரெயின் இருந்துச்சு, இப்போ விட்டாங்களா இல்லையா சார் அதை?
அது வந்து அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணிட்டு இருக்கதா கேள்விப்பட்டோம்.
இல்லை சார், மியூசியத்தில் பண்ணா இருக்கிறது ஒரு சின்னதாக நான் பார்த்தேனே சார்.
மியூசியத்தில் ஒரு சின்ன ட்ரெயின் இருக்குது, சின்ன ட்ரெயின் இருக்குது.
ட்ரெயின் இருக்கு. ரைட் சார். அதை தவிர ஏதோ ஒரு தேட்டர் இருக்குங்கிறாங்க சார்.
ஒரு செவன்டி தியேட்டர் ஒன்று இருக்குது.
அப்படின்னா அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு பார்க்கணும்.
கண்ணாடி. ஆமாம் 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 ஆமாம், அதுவும் இருக்குது.
ஆ
நிறைய வசதிகள் இருக்குது. இப்போ பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் தாங்க.
சார், தஞ்சாவூருக்கு வந்தால் இப்போ எத்தனை நாளைக்கு நம்ம சுற்றுலா என்ஜாய் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னும் நீங்கள் இப்போதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்.
ஒரு காலத்தில் நம்ம அரண்மனை, தர்பார் ஹால், கலைக்கூடம் இவ்வளோ தான் சார் சொன்னாங்க.
இப்போ வந்துங்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு வாரம் நீங்கள் தஞ்சாவூரை சுற்றி பார்க்கலாம்.
நல்லா சுற்றி பார்க்கலாம்.
அதுக்குண்டான தரவுகள் நிறைய இருக்குங்க.
Right right.
எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுக்குண்டான தரவுகள்.
அப்போனா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெண்டு பேரும் திருப்பி என்னோட வர முடியுமா சார் உங்களால்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நம்ம ஊர் பெருமையை சொல்கிறதுல நான் உங்களோட கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். நிச்சயமாக இது அடுத்ததும் தொடரும். கிரிவலம் எங்களோட நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேரடியாக வந்தீங்கன்னா இதை விட அது உண்மை தானே சார்? என்னதான் இருக்கட்டும், நேரடியாக பார்க்கறதுங்கிறது வேற தானே சார்?
ஆமாம், உண்மை உண்மை. ஆமாம் ஆமாம், அந்த அனுபவமே வேறு தாங்க.
உண் வேற தானே. நிச்சயமாக அடுத்ததில் சந்திப்போம். எல்லாருக்கும் நன்றிங்க சார்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.